Hello friends, குவைத்தில் இருக்க எல்லா வெளிநாட்டவர்களுக்கும் முக்கியமாக சீரியஸாக ஒரு விஷயம் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். குறிப்பாக Farwaniya, Jleeb, Khaitan, மகஃபுலா இந்த ஏரியாவில் பேச்சுலர்ஸ் ரூமில் தங்கி இருக்கிறவங்க இந்த வீடியோவை முழுசாக பார்க்கணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இல்லீகலாக ஸ்டே பண்ணுற பேச்சுலர்ஸையும் சிவில் ஐடி அட்ரஸ் மிஸ்மேட்சில் தங்கியிருக்கவங்களையும் இப்போ குவைத் கவர்மெண்ட் வந்து டைரெக்டாக ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. இப்போது குவைத் கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவில் ஐடி அட்ரஸ் வந்து வெரிஃபை பண்ணுறாங்க, ஆக்சுவல் ஸ்டே லொக்கேஷன் வந்து செக் பண்ணுறாங்க, பேச்சுலர்ஸ் எல்லாமே இல்லீகலாக ரெண்டல்ஸில் தங்கியிருக்காங்களான்னு செக் பண்ணுறாங்க. குறிப்பாக Farwaniya கவர்னரேட்டில் இந்த செக்கிங் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவே நடக்குது. நிறைய பில்டிங் ஓனர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பில்டிங்கை வந்து பேச்சுலர்ஸுக்கு இல்லீகலாக ரூம்ஸை வந்து ரெண்ட்டுக்கு விட்டுருக்காங்க. குவைத் சட்டப்படி இது வந்து strictly illegal. Civil I D address verification எப்படி செக் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, Public Authority for Civil Information, அப்புறம் வந்து முனிசிபாலிட்டி, இன்டீரியர் மினிஸ்ட்ரி, அப்புறம் வந்து செக்யூரிட்டி டீம்ஸ், இவங்க எல்லாரும் ஜாயின் ஆகி தான் இந்த இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க. இவங்க என்னெல்லாம் செக் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சிவில் ஐடியில் இருக்க அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. உண்மையில் நீங்கள் தங்கி இருக்கிற அட்ரஸும் சிவில் ஐடியில் இருக்க அட்ரஸும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. அந்த பில்டிங் ஃபேமிலியா இல்லை பேச்சுலரான்னு செக் பண்ணுறாங்க. ரெண்ட் அக்ரிமெண்ட் ஜென்யூனாக இருக்கான்னு செக் பண்ணுறாங்க. உங்களுடைய சிவில் ஐடி அட்ரஸும் நீங்கள் தங்கி இருக்கிற அட்ரஸும் மிஸ்மேட்ச் ஆச்சுன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் தான். இல்லீகலாக பேச்சுலர் ஸ்டே பண்ணாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராப்ளம் வரும்னு பார்ப்போம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தா, கம்பெனி அட்ரஸை வந்து சிவில் ஐடியில் கொடுத்துட்டு ஆக்சுவலாக அவங்க பேச்சுலர் ரூமில் ஸ்டே பண்ணுறாங்க. ஃபேமிலி பில்டிங்கில் ஆறுலேருந்து பத்து பேர் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க பேச்சுலர்ஸ். இது எல்லாமே இல்லீகல் ஸ்டே கேட்டகரியில் வரும். இன்ஸ்பெக்ஷன் மூலமாக கண்டுபிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஃபைன் போடுவாங்க, பில்டிங்கை சீல் வச்சுருவாங்க, ஸ்பான்சருக்கு கொஸ்டின் பண்ணுவாங்க, டெனன்ட் டிப்போர்ட் பண்ணிடுவாங்க. அதாவது வாடகைக்கு நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களை வெளியேற்றிடுவாங்க. ஒரு சில கேஸில் இமீடியட்டாக நாடு கடத்திட்டு அவங்க ஃபிங்கர் பிரிண்ட்டை போய் பிளாக் பண்ணிடுவாங்க. இதனால் பில்டிங் ஓனர்ஸ்க்கும் புரோக்கர்ஸ்க்கும் என்ன மாதிரியான ப்ராப்ளம் வரும்னு பார்த்தா, room broker, building owner, fake rental agreement, இவங்க எல்லாருமே தான் மெயின் ரீசன். கவர்மெண்ட் கிளியராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, ஃபேமிலி பில்டிங்கை வந்து பேச்சுலர்ஸ்க்கு கொடுக்கக்கூடாது, அது வந்து இல்லீகல். ஃபேக் டெனன்சி அக்ரிமெண்ட் வந்து illegal. Over crowding criminal offence வந்து பண்ணக்கூடாது. ஃபேமிலி மெம்பர்ஸ் ஸ்டே பண்ணுற இடத்துல பேச்சுலர் ஸ்டே பண்ணியிருக்கதை இன்ஸ்பெக்ஷன் மூலமாக கண்டுபிடிச்சாங்கன்னா ஓனருக்கு ஹெவியாக ஃபைன் போட்டுருவாங்க, எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணிடுவாங்க, பில்டிங்கவே சீல் வச்சுருவாங்க. பேச்சுலர்ஸ் எல்லாமே கவனமாக இருங்க. நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது சிவில் ஐடி அட்ரஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், லீகல் பேச்சுலர் அக்கமடேஷனான்னு தெரிஞ்சுக்கணும், ஸ்பான்சருக்கு தெரிஞ்சிருக்கான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஏரியா அலோடான்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா டிலே பண்ணாமல் அட்ரஸ் அப்டேட் பண்ணிடுங்க.
மொபைல் ஐடி ஆப்பில் வந்து அட்ரஸ் செக் பண்ணிக்கோங்க. சேஃபாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒன்லி லீகல் அக்கமடேஷனில் இருக்கணும். முனிசிபாலிட்டி அப்ரூவ்டு பில்டிங்கில் ஸ்டே பண்ணணும். சிவில் ஐடி அட்ரஸும் நீங்கள் தங்கியிருக்க அட்ரஸும் சேமாக வச்சுக்கணும். ஃபேக் ப்ரோக்கரை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். ஃபேமிலி ஸ்டே பண்ணுற பில்டிங்கில் பேச்சுலர் ஷேர் பண்ணி இருந்துக்கலான்னு முடிவு பண்ணிவிட்டு மந்த்லி ரெண்ட் வந்து கம்மியாகும்னு பார்த்து உங்கள் ஃப்யூச்சரில் ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணிக்காதீங்க. இது வந்து குவைத் கவர்மெண்ட்டோட ஆக்ஷன். Farwaniya-வில் ஸ்டார்ட் ஆகி ஸ்லோவாக ஹோல் குவைத்துமே இன்ஸ்பெக்ஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்றைக்கி வார்னிங் கொடுத்தாங்கன்னா நாளைக்கு ஆக்ஷன் எடுத்துருவாங்க குவைத் கவர்மெண்ட். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இல்லீகல் ஸ்டே வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. Civil ID address match பண்ணுங்கள். பேச்சுலர் ரூல்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.